வணக்கங்க. நம்ம குழந்தை வளர்ப்பில்
குழந்தைங்களை நேரமாக எழுப்பணும். அதுக்கு.
என்னடா எதுவுமே தெரிலன்னு பார்க்குறீங்களா? இந்த இயற்கை காற்றோட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா, பார்த்தீங்களா எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இந்த காற்றாடி எப்பவுமே ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு வைங்களேன், அவங்கள வந்து உடம்பு எப்படியோ கத கதன்னு இருக்க சொல்லும், உஷ்ணமாக இருக்க சொல்லும், தூங்கியே பழகிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம காலையில் எந்திரிச்ச உடனேயுமே அந்த காற்றாடி நிறுத்திடணும், வெளிச்சத்தை உள்ளே வர ஆரம்பிச்சிடணும். வெளிச்சம் வரும்போது அவங்க உடம்புல சர்க்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. இதை பண்ணணும் அப்படின்னா காலையில் குழந்தைங்கள நேரமாக எந்திரி, ஏன் எந்திரிக்கல ஏன் எந்திரிக்கல அப்படின்றத காட்டிலும் இயற்கையே அது அவங்கள வந்து எழுப்பிடுறதுக்கு என்ன வேலையோ அந்த வெளிச்சம் எப்போ படுதோ படும்போதே வந்து அந்த மெலட்டோனின் கம்மியாயிரும். அப்போ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வெளிச்சம் வருது அப்படிங்கும்போது நம்ம உடம்புல வெளிச்சம் பட்டோன்னையும் கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் நமக்கு சுரக்க ஆரம்பிச்சிரும். அந்த சுரப்பு வந்த உடனேயுமே நம்மளை வந்து தூக்கத்தை களைய வைக்கும். இது இயல்பாக நடக்கிறது. அப்போ நம்ம குழந்தைங்கள நேரமாக எழுப்பணும் அப்படிங்கும்போது அதிகாலையில் எழுப்பணும்னு நினைக்கும் பொழுது இந்த வெளிச்சமும் காற்றை நம்ம உள்ளே சுழண்டு கொண்டு இருக்கக்கூடிய காற்றை நிறுத்தி வெளிச்சத்தை அனுப்பினோம்னாவே இது வந்து நம்ம அவங்கள நேரமாக எழுப்புறதுக்கு உதவி செய்யும்.